வாக்கிங் வருவாங்க. வாங்க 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 போகலாம். என்னம்மா பண்ற? கீழே படுத்து என்னம்மா பண்ற? பட்டுமா என்னம்மா பண்றீங்க? வாங்க வாங்க போகலாம். ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி ஓடி வாங்க வாங்க எல்லாம் வாங்க. எல்லாம் வாக்கிங். காலையில் தூங்கி எழுந்தோடனே பைரவ நாய்க்குட்டியை கூட்டிகிட்டு போனோம்னா இவங்களும் சேர்ந்து நம்ம கூட வாக்கிங் வருவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இவங்களோட வாக்கிங் போகிறது நேரலை போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறீங்க? என்னம்மா பண்ணுறீங்க? போயிட்டு வந்துட்டீங்களா? பட்டு வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்களா? அங்கே ரெண்டும் இருக்குங்க. டேய் டேய் வாடா. உங்களுக்கோசம் தானே நான் கூட்டிகிட்டு வந்தேன். வாக்கிங் டெய்லி காலைல தூங்கி எழுந்தோடனே இவங்க எல்லாரும் சேர்ந்து வாக்கிங் வருவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். வாடா சிம்பு, சிங்கப்பட்டு, சண்டை போட்டுக்கூடாது யாரும். ஓகே வா போலாம் வாங்க. வா வா பட்டு எங்கே போற? பட்டு வா, மம்மி கூப்பிட்டு போறேன் வா வா வா. ஒருத்தன் ஓடி போயிட்டான் பாரு. எஸ்கேப் எஸ்கேப் போயிட்டான். ஒருத்தரா வருவாங்க. வாங்க வாங்க எல்லாம் ஓடி வாங்க. எல்லாம் போ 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 வாக்கிங் போயிட்டு வா போ. பட்டு வரலையா? இவன் எத்தனை வாட்டி எல்லாம் வந்து வாக்கிங்னா என்ன தெரியுங்களா? இவங்க வந்து வாக்கிங் போகிறதுனா வந்து பாத்ரூம் போகிறது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கா ஆக்டிவாக வச்சுக்கவே முடியாது உடம்ப. கிருஷ்ணா வாங்க வாங்க. Good morning. Sorry Krishna, பேச முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. நான் பேசுகிறேன், கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன். இவங்க வந்து காலையில் உடம்பு எப்படி ஆக்டிவாக வச்சுக்கிறாங்க பாருங்கள். எப்படின்னா அவங்க வந்து தூங்கி எழுந்தோடனே எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருகம்புல் சாப்பிடுவாங்க. தினந்தோறும் இதான் நடக்கும். எல்லாரும் வந்து வந்தாங்கன்னா வாக்கிங் கூட்டிகிட்டு வந்தோம்னா எல்லாரும் வந்துடுவாங்க கூடவே. வாக்கிங் போயிட்டு அவங்க சாப்பிட்டு சாப்பாட்டுக்கு அவங்க வந்து அருகம்புல் சாப்பிடுவாங்க டெய்லி. அருகம்புல் சாப்பிட்டு ஜீரணம் பண்ணிக்குங்க. அதோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்குது பாருங்களேன் கிருஷ்ணா.
பூனை குட்டிக்கிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஜெய் வாங்க ஜெய். Good morning. எப்படி இருக்கீங்க சகோ? நல்லா இருக்கீங்களா? கீதா கடை ஓப்பனிங்க்கு நீங்கள் போ போகலையா? போவேன் போவேன், கண்டிப்பாக போவேன். இப்போதான் நான் எந்திரிச்சேன். பிரபாவதி சகோதரி வணக்கம். வாங்க வாங்க அப்பா. எப்படி இருக்கீங்க அப்பா? நல்லா இருக்கீங்களாப்பா? Good morning. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட செல்ல குட்டிங்க வந்து வாக்கிங் கூப்பிட்டு வந்தேன். அவங்க வந்து வாக்கிங் வரும்போது டெய்லி அருகம்புல் சாப்பிடுவாங்க. அதுதான் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். டெய்லி தினந்தோறும் அருகம்புல் சாப்பிட்டு உடம்ப ஹெல்த்தை நல்லா பார்த்துப்பாங்க இவங்க. சகோ பியூட்டிஃபுல்லாக பண்ணுறீங்க அந்த பூனைலாம். ஜெய் சகோ வணக்கம் அப்படின்றாங்க. கிருஷ்ணா ஹாய் அப்படின்றாங்க. ராகேஷ் உமார் உமார் ஹாய் உமார் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? கே கே நண்பா வணக்கம் நண்பா அப்படின்றாங்க. கிருஷ்ணா போகணும் நான் ரெடி ஆகணும். ரமேஷ் தூங்கிட்டு இருக்காரு. எந்திரிச்சோடனே போ கிளம்பணும். நான் டெய்லி காலையில் இவங்க இவங்களோட லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பூனை குட்டிங்களோட லைவ். அவங்க வந்து காலைல எழுந்தோடனே வந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வாக்கிங் கூப்பிட்டு வந்தாக்க அவங்க அருகம்புல் சாப்பிடுவாங்க. அது சாப்பிடுது பாருங்க. சாப்பிட்டு முடிச்சிங்களாடா? டேய் நீ இன்னும் சாப்பிட்டுன்னு இருக்கியா? தினந்தோறுமே இது நடக்கும் அழகா. அதனால தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன் கேமராவை. அவன் சாப்பிட்றான் பாருங்க அருகம்புல்ல. எல்லாமே இது அருகம்புல் தான் இது. எல்லாத்தையுமே இவங்க வந்து நல்லா உடம்பு ஆக்டிவாக வச்சுப்பாங்க இவங்க. எனக்கு தான் வர டைம் இல்லை சகோ. பரவாயில்ல ஜெய் சகோ. நான் நேரலையே போடுறதில்ல, அப்புறம் எங்கேருந்து நீங்கள் வர்றது? நேரலையே போடுறதில்ல. மொத்த வாட்ச வருஷம் போயிடுச்சு. எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நம்மளுக்கானது கண்டிப்பாக இருக்கும். நம்மளுக்கானது இருக்காதுன்னா இருக்காது, அவ்வளோதான். நல்லா சகோதரி நான் நீங்கள் நல்லா தான். ஆ நான் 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 நாலாவது லைவா? ஆ நல்லா இருக்கீங்களாப்பா? காலையில் ஃபேஸ் காட்டி போட மாட்டேன்ப்பா. நான் டைம் இருக்கும்போது நான் பேசுகிறேன், சரிங்களாப்பா? நலம் சகோதரி நான். நீங்கள் நலமா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என் சார்பாக கீதாவிடம் வாழ்த்துக்கள் தெரிவிக்கவும். கண்டிப்பா. எதனா வாங்கி கொடுக்கணுமா, கிஃப்ட் பண்ணணுமா சொல்லுங்க, நான் வாங்கிட்டு போறேன். கிருஷ்ணா சூப்பர் சூப்பர் சகோதரி அருமை அப்படின்றாங்க. என் பூனை குட்டி மாதிரி வந்து உடம்ப ஹெல்த்தை நல்லா யாராலையும் பார்த்துக்க முடியாது. அவங்க வந்து காலையில வாக்கிங் தான். காலையில வாக்கிங் போயிட்டு அழகா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு தூங்கி எழுந்தோனே எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியில நான் வந்தேன்னா, அவங்க கூட்டிட்டு வந்தேன்னா, அவங்க எல்லாருமே வந்துருவாங்க. கூடவே என் கூட வந்துருவாங்க. வந்துட்டு இந்த அருகம்புல் சாப்பிட்டு, பாத்ரூம் போயிட்டு அவங்க நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு, வீட்டுள்ள போம்போது பார்க்கணுமே, காலு, கை எல்லாமே கிளீன் பண்ணிட்டு தான் போவாங்க. கிளீனா கை கால்லாம் கிளீன் பண்ணுவாங்க. கிருஷ்ணா டீ சாப்பிட்டாச்சா?
ஆமாம் சகோ, கீதா சகோ லைவ்ல என்னை கூப்பிட்டாங்க. இப்போ டைம் இல்ல சகோ. பரவாயில்ல பரவாயில்ல, பார்த்துன்னு வாங்க. என்னைக்கு டைம் இருக்கோ வாங்க. லைக் போட்டாச்சுங்கோ. கிருஷ்ணா லைக்கா முக்கியம்? எனக்கு லைவே முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறேன். லைக்கே முக்கியம் இல்லை கிருஷ்ணா. அன்பு பாசம் மட்டுமே முக்கியமானது. அதுவே போதும். பணமாக அனுப்பிவிட போகிறேன் கூகுள் பேல. ஆ சரி சரி சரிங்க கிருஷ்ணா, அனுப்புங்க. டேய் போதும் வாங்கடா. ஒரேடியா புல்ல போய் தின்னுட்டு இருக்குங்க பாருங்களேன். அது வரைக்கும் போயிட்டாங்க. ஏன் இந்த புல்லு நல்லா இல்லையா? அங்க போய் சாப்பிட்றீங்க? ஏய் வாடா டேய் பட்டு, அங்க எங்கடா போற? டேய் அங்க போகாத. போதும் நான் போறேன், மம்மி கிளம்புறேன். விட்டா இதுங்க இன்னைக்கெல்லாம் கூட புல்ல மேய்ஞ்சிட்டே இருக்குங்க. ஏய் அங்க எங்க போயிட்டு இருக்க நீ? நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன். போ மம்மி போறேன். டேய் வாடா, மம்மி கிளம்புறேன். ஏன் அது உள்ள ஏன்டா போன? பாம்பெல்லாம் இருக்கீங்க, வாடா இங்க. சகோ கீதா சகோ கிட்ட சொல்லுங்க இந்த மாதிரி எனக்கு லீவு இல்லை அப்படின்னு. சரி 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 ஜெய் சகோ சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். எங்க ரோடு பாருங்க எப்படி இருக்கு, கல்லு மண்ணும். எங்க ரோடு ஃபுல்லா ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆகுது இந்த மாதிரி கல். ரெண்டரை வருஷமா நாங்க இந்த கல்லுல வண்டி ஓட்டி ஓட்டி எங்க வண்டியெல்லாம் பஞ்சர் ஆகி டயர் டியூபே மாத்திட்டோம். எத்தனை டயர் தெரியுமா? மூணு வண்டியில மூணு டயர் டியூப் மாத்தியாச்சு. பட்டு நான் போறேன் வா. அவங்க வீட்டு உள்ள என்ன போனாங்க, வாடா டேய். சாப்பிட்டீங்களா? இப்பதான் எந்திரிச்சுனே நானு. வா நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன். போ நான் போறேன், நான் போறேன்ப்பா. நெல்லிக்காய் செடி அழகா, நெல்லிக்காய் செடியில நெல்லிக்காய் அழகழகா வந்திருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு கொத்து கொத்தா இருக்கு, செம்ம அழகா இருக்கு. இதுல அழகா சாப்பிடலாம். இங்க இருக்கு அருகம்புல் தனியா. வாழ்த்துக்கள் சகோ. என்னது அருகம்புல்லா? நாய்கள் போ என்னது நாய்கள் பூனையை துருத்துமே அப்படின்றாங்க. பட்டு நான் கிளம்புறேன். இப்போ நான் கிளம்புறேன். வர போறீங்களா இல்லையா? ஒன்றும் துரத்தாதுப்பா. மாமா நல்லா இருக்காங்களா? இவன் ஒருத்தன் வந்துட்டான், இன்னும் பாக்கி பேர் வரல. டேய் நான் கிளம்புறேன்டா, வா. இந்த சுண்டக்காய் செடியில பூச்சி பிடிச்சிருக்கு. ஏய் நான் எவ்வளோ நேரம் கூப்பிட்டுன்னு இருக்கேன், வர போறீங்களா இல்லையா? மாமா தூங்கிட்டு இருக்காரு ஜெய். மேலே இருக்கான் அவன், பைரவா மேலே இருக்கான். இவன் பாத்ரூம் போக போறான் போல. வான்னு சொல்லிட்டு ஒருத்தன் மட்டும் நாங்கள் வளர்க்குறோம், அவன் அங்கே இருக்கான். ஊறுகாய் போடவா? போடுறேன் போடுறேன். இங்கே இருக்கு நெல்லிக்காய். கிருஷ்ணா டீ சாப்பிட்டாச்சா? கடைக்கு கிளம்பலையா? இங்கே ஒரு நெல்லிக்காய் பறிச்சுட்டேன். நிறைய நெல்லிக்காய் இருக்கு இங்க இருக்கு. எனக்கு ஊறுகாய் போட தெரியாத ஜெய். எனக்கு பொது வேலை செய்யறதுக்கு தான் தெரியுமே தவிர எனக்கு வீட்டில் வந்து ஊறுகாய் போடுறது, முறுக்கு சுடுறது, அதசம் சுடுறது, இது மாதிரி முக்கியமான ஐட்டம்லாம் செய்கிறது எனக்கு வந்து தெரியாது ஜெய். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த சமைக்கிற வேலையில் இன்ட்ரெஸ்ட்டு அதிகம் காட்டல நான். ஊறுகாய் செய்யணுன்னா செஞ்சிடுவேன், அவ்வளோதான். எல்லாமே செய்ய தெரியும், ஆனால் செய்யணும் அப்படின்னா செஞ்சிடுவேன். ஆனால் ரொம்ப டைம், அதுக்காக டைம் ஒதுக்கி நான் சமைக்கணும்னா. வா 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 வா, ஓடி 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 ஓடி. எங்கே போனான் அவன்? இனிய காலை வணக்கம். வாங்க த்ரீ ஜி ஃபேமிலி. பூனைக்குட்டி வாக்கிங் இங்கே. பூனைக்குட்டியெல்லாம் வாக்கிங் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கேன். காலையில் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் லைவ் போட்டேன். அவங்க வந்து எவ்வளோ அழகாக தெரியுமா, காலைல தூங்கி எழுந்தோடனே எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க காலையிலேயே வந்து அருகம்புல் சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்லேருந்து பார்ட் பண்ணி பாருங்கள், அருகம்புல் சாப்பிட்ருப்பாங்க பாருங்கள். அழகாக அருகம்புல் சாப்பிட்டு அப்புறம் நான் கூப்பிட்டோன்னா எல்லாரும் வந்துடுவாங்க வீட்டுக்கு. டேய் வரமாட்டீங்களா பட்டோ?
என்ன பண்ணுதுங்களேன்? கூப்பிட்டோன்னா ஓடி வருவாங்க. இவன் மட்டும்தான் வந்தான் இப்போ. அவங்கெல்லாம் வந்து இன்னும் வேலை முடியல போல. வாக்கிங் போன வேலை முடியல போல, அதனால வரல அவங்க. என்ன பண்றானுங்கன்னு தெரியல. எதையோ டார்கெட் பண்றதுக்காக நின்றுட்டு இருக்குங்க. கூண்டுள்ள போய் அவரே போயிட்டே இருப்பாருங்க. வந்தாரு வாக்கிங்கு, அவரே போய் கூண்டுள்ள போய் உட்காந்துக்கிட்டாரு அழகா. என்னம்மா இது? யார் வீடுமா இது? யார் வீடுமா இது? உங்க வீடாம்மா இது? நீங்களே போய் கூண்டுள்ள போய் உட்காந்துட்டீங்க. அவங்க வீடா அது? தாய் தந்தை துணை வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? திரு ஜே ஃபேமிலி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஜெய் ஜெய் சகோ இனிய காலை வணக்கம் த்ரீ ஜே ஃபேமிலி சொல்கிறாங்க. தாய் தந்தை துணை வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் தாய் தந்தை துணை, வாங்க. கிருஷ்ணா டீ காஃபி சாப்பிட்டாச்சா? எங்கள் பாப்பா பாருங்க எவ்வளோ அழகாக நீட்டாக அதோட வேலையை முடிச்சுட்டு வந்து அதோட வீட்டில் வந்து உட்காந்துக்கிச்சு. இன்னும் எங்கே இதுங்கெல்லாம் காணவே காணோம். கூப்பிட்டே இருக்கேன் நான். இதோ இதுங்க வாக்கிங் கூட்டின்னு போனேன், ஒன்று ஒன்றா இப்போ தான் வருதுங்க. நாய் கடிக்க போகுதுன்னு கூடவே இருந்து கூப்பிட்டு வந்தா. என்னடா இதான் இன்னொன்று காணோம், ஆளே காணோம். டேய் இன்னும் ரெண்டு பேரும் எங்கடா? இவங்கள விட்டுட்டும் வர முடியாது. டேய் எவ்வளோ நேரம் கூப்பிடுறேன்? த்ரீ ஜே ஃபேமிலி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? த்ரீ ஜே உங்க பேர் சொல்லுங்க. தமிழ் அவங்க பேரு. தமிழ் ஜெய் அவங்க பேரு. இங்க வந்து வாழை மரம் இருக்கு பக்கத்துல. பாட்டி செடியெல்லாம் வச்சாங்க. பாட்டி தாத்தா கீழே விழுந்துட்டாரு, காலில் அடிபட்டுடுச்சு. அவங்க போய் ரெண்டு வருஷம் ஆகுது. வீடு பாவம். செடியெல்லாம் அழகாக வளர்த்து விட்டாங்க. கடைசியில் அவங்க இருக்க முடியல. இங்கே எல்லாமே அழகாக செடியெல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இது ஃபுல்லாக நான் கட் பண்ணவே மாட்டேன். அவங்கக்கிட்டே சொல்லிடுவேன், செடியெல்லாம் கட் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. இதோ வந்துட்டானுங்க. நான் இங்கே ரோட்டில் போய் தேடிட்டு இருக்கேன், இவனுங்க இங்கே இருக்கானுங்க பாருங்களேன். நான் போகிறேன் போ. உள்ளே வந்துட்டீங்களா? டேய் எதுக்குடா அங்கே போன நீ? போடா. நான் தேடிட்டு இருக்கேன் ஆளை காணுமே குழந்தைங்கன்ட்டு. ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க. ஹாய் அக்கா, சூப்பர் அப்படின்றாங்க. இவங்க வாக்கிங் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர்றதே பெரிய வேலை. உஷா வாங்க. உஷா எப்படி இருக்கீங்க? டேய் வாங்கடா, எவ்வளோ நேரம் தான் கூப்பிடுறது? எவ்வளோ நேரம் நான் சொன்னேன், நானும் ரோட்டில் நிற்கிறீங்க நாய் கடிக்க போகுதுன்னு எவ்வளோ நேரம் தான் கூப்பிடுறது? டேய் ஏன் சொன்ன பேச்சே கேட்க மாட்றா? எங்கடா போற? அடங்கவே மாட்றான். தமிழ் அவங்க பேரு. என்ன போ, அவன் பாரு தம்பி பாரு எவ்வளோ அழகா போய் கூண்டு உள்ள போய் உட்காந்தான் எல்லாரும். நீ என்ன பண்ற? ஆ ஓ, காம்பவுண்டுள்ள வந்தாச்சு, பயம் இல்லை இனிமேட்டு. அவங்க காம்பவுண்டுள்ள வந்துட்டாங்க, இனிமேட்டு பயம் இல்லை. டெய்லி இவங்க நாய்க்குட்டியும் பூனைக்குட்டியும் வாக்கிங் கூட்டிகிட்டு போனோம். அவங்க அழகாக போயிட்டு அருகம்புல் சாப்பிடுவாங்க காலையில். உங்களுக்கு அதுதான் அருகம்புல் சாப்பிட்றத காட்டலான்னு சொல்லிட்டு போனேன், கூட்டிகிட்டு போனேன். உங்களை நேரலை போட்டேன். எப்படி பிடிச்சிருந்தது இந்த நேரலை, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஏய் வாடா, எல்லாம் அருகம்புல் லைனாக சாப்பிட்டுதுங்களா அழகா. அதனால தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். இந்த செடியெல்லாம் எப்படி இருக்குது? இப்போ தான் வாங்கினது. தமிழ் குட்டி குட்டியாக கார்டன் வச்சுருக்கேன் இப்போ நான். எல்லா செடியும் வச்சுருக்கேன். இங்கே ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க. இது பூ என்ன பூவுன்னு சொல்லுங்கள். தமிழ் தமிழ் அப்படியா சகோ, நன்றி வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க. டீ குடிச்சிட்டேன் சகோ, ஒரு ஆ ஆர்டர் ஆர்டர் வந்திருக்கு, அதான் ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறேன். அப்படியா? எனக்கு அட்ரஸ் அனுப்பினா நான் எனக்கு நான் சொன்ன பூ இன்னும் வரலையா தமிழ் சகோ? என் பெயர் தமிழ்மணி அப்படின்றாங்க. உஷா வந்திருந்தாங்க. வணக்கம் உஷா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? த்ரீ ஜே ஃபேமிலி வந்து பூ கோர்த்து கொண்டு இருக்கிறேன் அக்கா. அப்படியா? வேலை செய்யுமா, இப்போ வேலை பாரும்மா, நம்ம வேலை தான் முக்கியம். ரொம்ப காலையிலேயே வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ரொம்ப நன் சந்தோஷமாக இருக்குது. வேலை செய்யுங்க, பிஸியாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கும். சரி தமிழ் சகோ, நீங்கள் பாருங்கள், ஆர்டர் பாருங்க அப்படின்றாங்க, ஒர்க் பாருங்க அப்படின்றாங்க. ஜெய் தமிழ் சரி ஓகே, ஒர்க் பாருங்க சகோ அப்படின்றாங்க. அக்கா இந்த வாரம் செய்து அனுப்புகிறேன் அக்கா. அனுப்பி விடு, கேட்டேன்ல எவ்வளோ நாளாச்சு. அனுப்பிவிடு அனுப்பிவிடு. உஷா வந்து ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எழு எழுந்து வந்து மாலை தூரா மாலை தூரு அப்படின்னா என்னதுமா? சரியா புரியல நீங்க எழுதுறத. நான் நல்லா இருக்கேன் உஷா, நீங்க எப்படி இருக்கீங்க உஷா? உமாபதி, உஷா உமாபதி, உஷா உமாபதி. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா. நான் எழுந்து வந்தேன். அப்படியா? மலையனூரா? சரி சரி, மலையனூர் நீங்க. Okay okay. அவ்வோ அவ்வளோதான் அக்கா, முடித்து போகிறேன். சரி சரிம்மா, நீங்கள் செஞ்சு முடிச்சிடுங்க, வேலை பாருங்க. சகோ கார்டன் எல்லாம் சு பியூட்டிஃபுல். Thank you Jai சகோ. எல்லாமே குட்டி குட்டியாக இப்போ தான் வச்சேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எங்கள் வீட்டு சைடில் தான் இடம் இருந்துச்சு. அக்கா இந்த மாதந்தோறும் நீங்க எழுதுறதே ஃபுல்லா எழுதுமா, புரியல எனக்கு. அக்கா இந்த மாதந்தோறும் மாத உஷா, நீங்க எழுதுறது ஃபுல்லாவே எழுதுங்க, எனக்கு புரியவே மாட்டேங்குதுமா. அவர் கூண்டில் போய் உட்காந்துக்கிட்டாராம்மா. சரி ஆட்டம் இரு, நீ ரெஸ்ட் எடு. எல்லாரும் வருவாங்க இரு, வாக்கிங் போயிட்டு எல்லாம் வருவாங்க. நீங்கள் எழுதுறது எனக்கு ஃபுல்லாக எழுதுங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த செடி வந்து காஞ்சி போச்சு, ஃபுல்லாகவே காஞ்சிடுச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான். சரி சகோ, நீங்கள் பாருங்கள், நான் கிளம்புகிறேன். நானும் தான் இப்போ வைக்க போகிறேன், டீ வைக்க போகிறேன். அப்புறம் வந்து கீதா ஃபங்க்ஷன் கிளம்பணும். ஓகே தமிழ், நேரலை முடிச்சிடலாம். சரியா? அதுவும் நம்ம பூனைக்குட்டிலாம் வாக்கிங் போகிறாங்கல்ல, அதுதான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த நேரலை போட்டேன். அது பாரு, போயிட்டு வந்துட்டு அதோட கூண்டில் வந்து உட்காந்து அதோட கால்கள்லாம் பாருங்களேன் க்ளீன் பண்ணும். எல்லாமே அழகாக வெளியே போயிட்டு வந்தால் அது கால்கள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அது உடம்பு எல்லாமே க்ளீனாக வச்சுக்கும். பூனைக்குட்டி மாதிரி அழகாக அதோட சேஃபாக அது உடம்பு பார்த்துக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நீட்டாக காலையில் எழுந்தோடனே எக்ஸசைஸ் பண்ணுறது, அருகம்புல் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் அதோட கூண்டில் வந்து உட்காந்து அதோட உடம்பு வேறு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சோபா பெட்டு எல்லாமே ஏறுவாங்க. எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்க அழகாக பண்ணிப்பாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாரும் வந்ததுக்கு நன்றி. வணக்கம் அக்கா அப்படின்றாங்க. ஓகேம்மா, பாய், thank you. இவ்வளோ நேரம் நேரலையில் வந்து எனக்காக சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் கூறி இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறேன். அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். ஓகே, த்ரீ ஜே ஃபேமிலி போயிட்டு வாங்க, நன்றி. Okay Jai bye, Krishna bye, Usha bye, தமிழப்பா பாய் பாய். அதுக்கப்புறம் யார் வந்திருந்தாங்க? த்ரீ ஜே ஃபேமிலி போயிட்டு வரமா, பாய். உஷா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தாய் தந்தை துணை வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ராகேஷ் ராகேஷ் குமார் வந்திருந்தாங்க. ராஜேஷ் குமார் வந்தாங்க. ராஜ்குமார், ஓ ராஜ்குமார் வந்திருந்தீங்களா? அடக்கடவுளை, பார்க்கவே இல்லை. ஹாய் ராஜ்குமார். அதுக்கப்புறம் Krishna, Krishna okay bye, thank you, bye bye.